ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்வில் இன்று நாம் சேமிப்பு கணக்கை அதிகரிக்க வேண்டும், வீணான கணக்கு வழக்குகளை நாம் முடிவடைய செய்ய வேண்டும். அதை பற்றி தான் பாபா சொல்கிறாங்க. ஜமாக்கா காத்தா படாவோ வியர்த்தக்க காத்தா கதம் கரோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா காலத்திற்கு ஏற்ப நம்மளுடைய முயற்சியை நாம் செய்கிறோம். சங்கம யுகம் ஒன்றில் தான் நம்மளால் சேமிப்பு கணக்கை பன்மடங்காக செய்ய முடியும். ஆனால் அதை எப்படி செய்கிறோம் அல்லது செய்ய வேண்டும் என்பதை தான் நமக்கு அவ்வியக்த பாப்தாதா சொல்கிறாங்க. சங்கல்பங்களை பொறுத்த வரைக்கும் எப்போ நாம் சேமிப்பு கணக்கை அதிகரிக்க முடியும்னா, ஒன்று நாம் சோமானத்தில் இருக்கணும், அல்லது நம்மளுடைய பாபாவினுடைய நினைவில் நாம் சோல் கான்ஷியஸ்னஸில் இருக்கணும், அல்லது மனதின் சேவை நாம் செய்பவர்களாக இருக்க வேண்டும். அப்போ என்ன ஆகிடும், வேஸ்ட்டுங்கும் போது நெகட்டிவிட்டிஸ் மட்டுமல்ல, வீணானவை மட்டுமல்ல, சாதாரண சங்கல்பங்களிலிருந்து நம்ம விலக முடியும். ஏன்னா நம்ம சர்வோத்த பிராமண குல பூஷணங்களாக இருக்கும்போது நம்முடைய சங்கல்பங்கள் சாதாரணமாக கூட இருக்க முடியாது. விசேஷத்திலையும் விசேஷமாகத்தான் இருக்கணும். ஏன்னா நாமளும் விசேஷமான ஆத்மா, இந்த யுகமும் விசேஷமான ஆத்மா, நம்மளுடைய தந்தையும் விசேஷமானவர், அவருடைய படிப்பு கூட விசேஷத்திலும் விசேஷமானது. அதனால தான் நம்மளுடைய சங்கல்பங்கள் எப்போ சுப பாவனை சுப காமனா நிறைந்ததாக இருக்கின்றதோ, கல்யாண பாவனா இருக்கின்றதோ, சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமாக இருக்கின்றதோ, அப்போ தான் சேமிப்பு கணக்கினுடைய அனுபவத்தை பெறுகின்றோம். சேமித்தாலே மகிழ்ச்சி தானே வருகின்றது. சேமிக்கிறது எதுக்காக? பின்னாடி நம்ம செலவு பண்ணுறதுக்காக. ஆக இருபத்தோரு ஜென்மங்களுக்கு நம்ம ராஜ்ய பாக்கியத்தை அடைவதற்கும் சரி, அதுக்கப்புறம் பூஜ்ய பதவியை நாம் அடைவதற்கும் சரி, இந்த சேமிப்பு கணக்கு ரொம்ப அவசியமாக இருக்கின்றது. மேலும் நேரம், அதை நாம் எப்படி சேமிக்கின்றோம்? நேரத்தை சேமிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்போ நாம் அக்யூரேட்டாக இருக்கிறோமோ, அலர்ட்டாக இருக்கிறோமோ, எவர் ரெடியாக இருக்கோமோ, அப்போ நம்மளால் சேமிக்க முடிகின்றது. அதாவது ஒரு மணி நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை நம்ம முக்கால் மணி நேரத்தில் செஞ்சோன்னா பதினஞ்சு நிமிஷத்தை நம்ம சேமிச்சிடுறோம். அந்த சேமிப்பை வேறு இடத்துல நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய பலன்களை நம்ம நிறைய அடைய முடியுது. எப்போ நாம் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், அதாவது டைவர்ஷனும் இல்லாமல் நாம் இருந்தாலே, ஒருமுகப்படுதலோட ஏகாந்த வாசிகளாக இருக்கும்போது நம்ம நேரத்தை நிறைய சேமிக்க முடிகின்றது. சங்கம யுகத்தில் ஒவ்வொரு நிமிடங்களும் கூட பல ஆண்டுகளுக்கு சமம் என்று பாபா கூறுகின்றார். அதனால தான் நாம் இந்த நேரத்தை வீண் செய்ய முடியாது. இப்போ சங்கல்பத்தை நாம் வீணடிக்கிறோம்னா அந்த சங்கல்பம் கூட நேரத்தோடு இணைந்தது தானே. எவ்வளவு நேரம் நாம் அந்த சங்கல்பத்தை வீணடிக்கிறோம் அப்படிங்கிறது தானே நாம் பார்க்கின்றோம். அதனால தான் நேரத்தினுடைய சேமிப்பின் மீது கவனம் நாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. சரி, அடுத்து ஞானத்தை எடுத்துக்கொள்வோம். ஞானத்தை நாம் எப்போ சிந்தனை செய்கின்றோம், மனனம் செய்கின்றோம், அல்லது எப்பொழுது நம்ம தானம் செய்கின்றோம். மூன்றாவது, எப்போ நாம் நமக்காக அதை யூஸ் பண்ணுறோம், அதை பொறுத்து தான் சேமிப்பு கணக்கு என்பது ஏற்படுகின்றது. ஏன்னா நமக்கு தெரியும், தானம் கொடுக்கும்போது எப்போ நாம் அதை ஷேர் பண்ணுறோமோ, கொடுக்கும்போது அது பன்மடங்காக பெருகுகின்றதை தவிர அது குறைவதே அல்ல. உலகத்தில் எந்த ஒரு செல்வத்தையும் நாம் கொடுத்தோன்னா கொடுக்க கொடுக்க குறையும். ஆனால் பாபா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களும் கூட கொடுக்கும்போது பன்மடங்காகத்தான் பெருங்குகின்றது. அதே மாதிரி குணங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான மூன்று குணங்களை பாபா சொல்லுகின்றார். முதல்ல தூய்மை, இரண்டாவது உள்நோக்கு முகம், மூன்றாவது திருப்தி. இந்த மூன்று குணங்களை தாரணை பண்ணாலே சர்வ குண சம்பன்னமாக நம்மளால் ஆயிட முடியும். ஆக எண்ணம், சொல், செயல், அதில் நம்ம ஆன்மீக தன்மையை அனுபவம் செய்யணும்னாலும் சரி, விருத்தி, திருஷ்டி, சுமிருத்தி, இதுலேயும் நம்ம ஆன்மீக தன்மை ரூஹானியத்தை நாம் அனுபவம் பண்ணுறது தான் சேமிப்பு கணக்கின் ஆதாரமாக இருப்பது நாம் இந்த வாழ்க்கையில் கண்கூடாக பார்க்கின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.